வணக்கம். உலக நாடுகளில் எல்லா நாடுகளிலும் கட்டுப்பாட்டுடன் புகைப்பிடிக்கலாம். சிறுவர்கள் முதல் இளம் பருவம் 18 வயது வரையிலும் 20 வயது வரையிலும் நாடுகளுக்கு ஏற்ப தடைகள் உள்ளது. போதைப் பொருட்கள் புகைப்பிடிப்பதால் அதில் கலந்திருக்கும் வேதிப்பொருட்களால் தனக்கும் பிறருக்கும் உடலுக்கு தீங்கானது. அட்டை படத்தில் அபாயம் எச்சரிக்கை புற்றுநோயை உண்டாக்கும் மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. தொலைக்காட்சிகள், செய்தித்தாள்கள், பேரணி, விழிப்புணர்ச்சி செய்த மாணவர்கள் படித்து முடித்து நல்ல நிலையில் தெளிவாக வந்த பிறகு எப்படி பழக்கம் வருகிறது? உலகளாவிய மனரீதியிலான குழப்பமான கேள்வியாக இருக்கிறது. வயது வரும் வரை கட்டுப்பாட்டுடன் இருக்கிறோம். வயது எட்டியவுடன் மூளையின் ஆசையை தூண்டி கட்டுப்பாட்டுடன் கட்டுப்பாடு இல்லாமல் அடிமையாகி குடிக்கிறோம். மனதளவில் கட்டுப்படுத்த முடியாமல் தவிக்கிறோம். உடல் பாதிப்பால் துடிக்கிறோம். உயிரை இழக்கிறோம். சுதந்திரம், மன அழுத்தம், நிம்மதி, சுறுசுறுப்பு என்று ஆர்வத்துடன் குடித்தால் முதலில் இழப்பது இதைதான். அறிவு விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த வல்லரசு வறுமை நாடுகள் வரையிலும் முழுமையாக புகைப்பிடிக்கும் பழக்கத்தை கட்டுப்படுத்திய நாடுகள் உலகில் இல்லை. குடிப்பவர்கள் விற்பவர்களை குறை சொல்வதும், விற்பவர்கள் குடிப்பவர்களை குறை சொல்வதும், இரண்டு பேரும் உற்பத்தியாளர்களை குறை சொல்கிறோம். கடைசியில் அரசாங்கத்தை தீர்வு காண வேண்டும் என்கிறோம். நாம் மனதை கட்டுப்பாட்டுடன் வைத்து கொண்டால் உற்பத்தியும் விற்பனையும் யாரும் செய்ய மாட்டார்கள். உண்மையை புரிந்து கொண்டு நன்மைகள் அடைவோம். நாம் விளையாட்டு, பொழுதுபோக்கு, குடும்பத்துடன் நேரத்தை செலவு செய்து ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருப்போம். ஒற்றுமையுடன் ஒத்துழைப்புடன் செயல்படுவோம். சுற்றுச்சூழலையும் சுற்றி இருப்பவர்களையும் பாதுகாப்போம். போதைப் பொருட்கள், புகையிலை பொருட்கள், புகைப்பிடிப்பதை தவிர்ப்போம், தடுப்போம். உடல் நலனை பாதுகாப்போம். படிப்பில், வேலையில், பொருளாதாரத்தில், சமுதாயத்தில் மதிப்பாய் வாழ்ந்திடுவோம். வாழ்க்கையில் முன்னேறிக்கொண்டே இருப்போம். நன்றி.